தலையாகு எதுகை அமைய பாடியுள்ள காரிகை 12. அமிர்த சாகரர் செய்த நூல்கள் 2. நேரசை முதலாகிய காரிகைக்கு எழுத்து 64. பாவுக்குரிய அடி ஓசை பற்றி பேசுவது செய்யுளியல். நிறையசை முதலாகிய காரிகைக்கு ஒற்றொழித்து ஓரடிக்கு எழுத்து 17. யாப்பருங்கல காரிகைக்கு புத்துரை எழுதியவர் சுன்னாகம் குமாரசாமி புலவர். உயிரளபடை எழுத்து நோக்க 7, இடம் நோக்க 4, மொத்தம் 28. அகலம் என்பது விருத்தி உரை. அகலம் என்பது விருத்தி உரை. நேரசை இறுதியாக உடையது வெண்பா உரிச்சீர். நேரசை இறுதியாக உடையது வெண்பா உரிச்சீர். உடம்பு என்று அழைக்கப்படுவது புள்ளி, அதாவது மெய்யெழுத்து தான் உடம்பு என்று அழைக்கிறாங்க. புழுதம் அப்படின்னா அளபடை. சென்மியானா தெரியாது வந்த குற்றிய லிகரம். அக்கேனம்னா ஆயுதம். அக்கேனம்னா என்னது? ஆயுதம். அளப்பரும் அமிதம் கடற்பெயர் சாகரம் அருந்தவத்தோன் முனிவர் என தெளிவுபடுத்தியவர் யாரு அப்படின்னு கேட்டா அனவரத விநாயகம் பிள்ளை. அளப்பரும் அமிதம் கடற்பெயர் சாகரம் அருந்தவத்தோன் முனிவர் என தெளிவுபடுத்தியவர் அனவரத விநாயகம் பிள்ளை.